Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்கு பூரி மசாலா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு பொரிக்க விடுங்க. பொரிஞ்சு வந்துட்டு வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயம் பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், நல்லா வதங்கி வந்துடட்டும். இப்போ வந்துட்டு நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி வந்துட்டு நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக சால்ட்டு சேர்த்து வதக்கி விட்டிங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம வேக வச்சு தோல் நீக்கி மசிச்சு வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கூட உப்பு சேர்த்து மூணையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 2 மினிட்ஸ் தான். இதுக்கு 2 மினிட்ஸே அதிகம்தான். நம்ம மூடி போட்டு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே இது வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா, நல்லா வந்துடுச்சு பாருங்கள், குழம்பு கட்டியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.